வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகையை கேட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள புதிய மூவாயிரத்தி நானூறு மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை கோரி விண்ணப்பித்து ஒரு வருடத்திற்கு மேலாக காத்திருப்பதாகவும், சமூக பாதுகாப்புத்துறை மற்றும் மாற்றுத்திறனாளிகள் துறை மூலம் உடனடியாக ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு மற்றும் இரண்டாயிரம் உதவித்தொகை வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளை ஒப்படைக்கும் போராட்டம் நடைபெற்றது.
தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் விழுப்புரம் மாவட்ட குழு சார்பாக இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்துல மாற்றுத்திறனாளிகளை ஒப்படைக்க இங்க வந்திருக்கிறோம். ஏன்னு சொன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு கடும் உள்ளம் உள்ளவர்களுக்கு உதவித்தொகையாக அரசாங்கம் ரூபாய் ரெண்டாயிரம் வழங்குதுங்க. அதுக்கு இந்த மாவட்டத்துல ஆயிரத்தி நானூறு பேர் இதுவரையில மனு கொடுத்து அந்த ரெண்டாயிரம் ரூபாயை கொடுக்கல. இதுவரையில பல முறை பேசியும் அரசாங்கம் செவிசாய்க்கல. அதே போல சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழாக வருவாய்த்துறை வந்து மற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கணும். அதை மாதிரி மனு கொடுத்துருக்கிறவங்க ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. ஆக மூவாயிரத்தி நானூறு பேர் சுமார் இந்த மாவட்டத்துல காத்திருப்போர் பட்டியல் இருக்காங்க. ஒரு வருஷம் ஆகி போச்சு. இதுவரையில அரசாங்கம் எந்த பதிலும் சொல்ல மறுக்கிறாங்க. போராட்டம்னு அறிவிச்சு பேச்சுவார்த்தை கூட சாதாரண அதிகாரிகள் அனுப்புறாங்க. அவங்க தமிழ்நாடு பூரா ஒரு லட்சம் பேர் இருக்கிறாங்க. நாங்க அந்த இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க மூவாயிரம் பேர் இருக்கிறாங்க. அதிகாரி சொல்லிட்டு போறான். அது கணக்கெடுப்பே தப்பா இருக்குது. அதனால நாங்க வேற வழி இல்லாத நிலையில இன்னைக்கு இவர்கள் மாற்றுத்திறனாளிகளை இங்க உணர்ந்து ஆட்சியரிடம் ஒப்படைக்கிறோம். மேலும் என்னன்னா அரிசி கார்டு, ஏஏ அரிசி கார்டு வறுமை கோட்டு கீழே இழுப்பதாக அந்த அன்ன அன்ன யோஜனா திட்டத்தின் கீழாக முப்பத்தஞ்சு கிலோ அரிசி கொடுக்கணும் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்குதுங்க. ஒரு உச்ச நீதிமன்றத்தை தீர்ப்பு கூட அமல்படுத்த முடியாத மாநில அரசு இந்த மாவட்ட விழுப்புரம் மாவட்ட அரசு நிர்வாகம் அதெல்லாம் சரியில்லை. இது வந்து மனு செய்திருக்கிற ஏஓஐ கார்டுக்காரருக்கு எல்லாருக்கும் ஏஓஐ கார்டை கொடுக்கணும், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கணும், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு இன்னைக்கு இங்க ஒரு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி வந்திருக்கிறோம். எல்லாரும் இன்னைக்கு கலெக்டர்களை ஒப்படைப்போம். அவர் என்ன பதில் சொல்றாருன்னு தெரிஞ்சுதான் இதை விட்டு வெளியே போவோம்னு சொல்லி தாழ்மையோடு தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறோம். பொதுமக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.